விண் சந்தோஷம் பெண் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
இவங்க பூச்சாண்டி காட்டுறாங்க பிஜேபியை பார்த்து.
ம்.
இவங்க பண்றதெல்லாமே பூச்சாண்டித்தனம் தான். எப்பவுமே பாஜக வந்து ஒரு பூச்சாண்டி மாதிரி காமிச்சிட்டு, ஆனா பண்ற அயோக்கியத்தனம் எல்லாமே வந்து திமுக தான்.
ம்.
இன்னைக்கு வந்து எங்க வந்ததுன்னு நான் கேட்கிறேன், எங்க வந்ததுன்னு நான் கேட்கிறேன்.
பாஜக இங்க வந்தா மத கலவரம் வரும்னு சொல்றாங்க, ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படும்னு சொல்றாங்க,
திமுக ஆட்சியில் இப்ப மத கலவரம் வரணும்னு ஆசைப்பட்டாங்களே, எதுக்கு நீங்க தடை பண்றீங்கன்னு தானே கேட்கிறேன்.
துரத்துக்கு வருதுன்னு கேக்குறாங்க. ம்.
கோர்ட்டு ஓகேன்னு சொன்னதுக்கு அப்புறம் ஏன் தடை பண்றீங்க நீங்க? நீங்க ஒரு விஷயம் நீங்க வந்து சிறுபான்மையருக்கு பண்டிகை பண்ணாங்க, வாழ்த்து சொல்றதை தவிர, அவங்களோட பண்டிகைகளுக்கு வாழ்த்து சொல்றதை தவிர அவங்க என்ன சிறுபான்மையர்களுக்கு பண்ணியிருக்காங்கன்றது ஒன்று எடுத்து சொல்லுங்க. பண்ணிட்டாரு அப்படின்றதா
ஆனா அந்த இடத்துல நீங்க தானே வந்து கரூர் விஷயத்துல விஜய் அவர்கள் மீது தவறு இல்லைன்னு சொல்லி சட்டப்பேரவையில பேசுறதுல இருந்து வந்து தமிழக அரசு தான் முழு காரணம்னு சொன்னீங்க.
தவறு இல்லைன்னு சொல்லல, தவறு இல்லைன்னு நீங்க மாத்தி சொல்லக்கூடாது. தவறு இல்லைன்னு சொல்லல.
இல்ல, அவர் என்ன சொல்றாருன்னா, உங்களை ஒரு பொருட்டாவே எடுத்துக்கல, உங்க ஒரு காம்படிட்டரா கூட அவர் எடுத்துக்கல.
அவர் அரசியலே வந்தாதானே நம்ம காம்படிட்டரா வச்சுக்க முடியும். அவர் அரசியலே இன்னும் கரெக்டா இறங்க மாட்டேங்கிறாரு. ஏய் என்கிட்ட சண்டை வைக்க வருவியா, ஏய் என்கிட்ட சண்டைக்கு வருவியா, நீ என்கிட்ட என்ன ஏன் இப்படி பண்ற, இப்படிதான் இருக்கே தவிர திமுக கண்டிப்பா வீட்டுக்கு போகிறது உறுதி. அதுக்கப்புறம் விஜய் அவர்கள் அரசியல்ல இருக்காரா இல்லையான்றது அதுக்கப்புறம் தான் தெரியும்.
Oneindia Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம் நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருப்பவர் அதிமுக மகளிரணி துணை செயலாளர் திருமிகு Gayathri Raghuram அவர்கள். நான் கிட்ட கேட்க நிறைய கேள்விகளும் சந்தேகங்களும் இருக்கு, பேசுவோம். வணக்கம்.
வணக்கம்.
சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து எதிர்த்து திமுக தீவிரமா களமாடுறாங்க. இந்த சட்டப்பேரவை தேர்தல்னு தெரிஞ்சுமே பாஜகவை தான் முதல் எதிரியா முன்னிறுத்துறாங்க. அதிமுக அதுக்கப்புறம் செகண்டரியா தான் அவங்க வைக்கிறாங்க. அப்போ பாஜக உள்ள வந்துரும், ஒன்றிய அரசுக்கு எதிரான டெல்லிக்கும் தமிழ்நாட்டுக்கும் எதிரான போராட்டம், ஒருவேளை திமுக தவிர யாரு வென்றாலும் இங்க டெல்லியோட ஆட்சி தான் நடக்கும்னு இவ்வளவு தீவிரமா எதிர்க்கிறப்போ பாஜகவை கூட்டணியில வச்சிருக்கிறப்போ அதிமுகவுக்கு அந்த சிறுபான்மையினர் வாக்குகள் வருமான்னு கேக்குறாங்க.
அது இவங்க வந்து இவங்க நான் ஒன்னே ஒன்று கேட்குறேன், ஒரே ஒரு விஷயம் கேட்குறேன். இவங்க பூச்சாண்டி காட்டுனதுனால இவங்க பூச்சாண்டி இல்லைன்னுலாம் கிடையாது, ஓகேங்களா?
ம்.
இவங்க பூச்சாண்டி காட்டுறாங்க பிஜேபியை பார்த்து.
ம்.
இவங்க பண்ணுறதெல்லாமே பூச்சாண்டித்தனம் தான், ஓகேங்களா?
ம்.
இவங்க ஒன்றும் யோகியம்லாம் கிடையாது. இங்கே வந்து மொத்த தமிழ்நாட்டையும் சுரண்டுக்கிட்டு சுருட்டிட்டு எல்லாத்தையும் வந்து இருக்காங்க.
ம். ம்.
அப்படி இருக்கும்போது ஒவ்வொரு எத்தனை குடும்பத்தோட வயிற்றுல அடிச்சிருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியாது. எத்தனை பேர் இன்னைக்கு டாஸ்மாக்னாலேயும் சரி, போதைப் பொருள்னாலேயும், பாலியல் வன்கொடுமைனாலேயும், கொலைனாலேயும், திருட்டுனாலேயும் எத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்றது வந்து நம்மளுக்கு தெரியும்.
ம்.
அப்படி இருக்கும்போது சும்மா அவங்க வந்து இது சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து மேலே பழி போடுறதுல வந்து இவங்க வந்து ஞானஸ்தர் ஆக மாட்டாங்க, ஓகேங்களா?
ம். ஓகே. அப்போ
அப்படி இருக்கும்போது இவங்க சொல்றதுக்கு இவங்களுக்கு திராணியே கிடையாது. நீங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டையும் கை காட்டுறதுக்கு திராணி கிடையாது.
ம்.
அதிமுக இங்க வந்தாச்சுன்னா டெல்லியோட கவர்மெண்ட் வந்து டெல்லியோட கவர்மெண்ட் அது சொல்றதுக்கு இவங்களுக்கு வந்து திராணியே இல்லைன்ற நான்.
ம்ஹும்.
இங்க வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தான் உண்மையான இங்க வந்து இத்தனை வருஷம் ஆட்சி, அதுவும் திமுகவோட ஜாஸ்தி ஆண்ட கட்சி வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.
ம். அதிமுக தான். ஆமா. ம்.
மக்களுக்கு நன்மை செய்தது வந்து அத்தனை திட்டங்கள். இன்னைக்கு 5000 ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்கல்ல, அந்த 5000 ரூபாய் நீங்க கம்பேர் பண்ணி பாருங்க, எத்தனை பெண்களுக்கு தாலிக்கு தங்கம், அதோட சவரன் என்ன விலை அப்படின்னு நீங்க கொஞ்சம் கம்பேர் பண்ணி பாருங்க.
ம். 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 ம்.
அதை நிறுத்தியாச்சு.
இல்ல இதுக்கு ம்.
அதுக்கப்புறம் பெண்களுக்கு வந்து தொட்டில் குழந்தை திட்டமா இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து சத்து உணவு திட்டமா இருக்கட்டும், அதுக்கப்புறம் மெடிக்கல் திட்டமா இருக்கட்டும், எத்தனை திட்டங்கள் இவங்க கொண்டு வந்திருக்காங்க. அது ஒவ்வொன்றும் பெண்கள் படிச்சாச்சுன்னா, 12th படிச்சு முடிச்சாங்கன்னா அவங்களுக்கு அந்த SSLC முடிச்சாங்கன்னா 25,000 ரூபாய், காலேஜ் படிச்சு முடிச்சாங்கன்னா 50,000 ரூபாய்.
ம்.
இதெல்லாம் நல்ல திட்டங்கள் கொடுத்தாங்க. இதனாலே பெண்கள் படிக்க போக ஆரம்பிச்சாங்க.
ம்ஹும்.
சைக்கிளாக இருக்கட்டும், லேப்டாப்பாக இருக்கட்டும், இப்படிலாம் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கும்போது அதுக்கு ஈடாக இது இன்னி வரைக்கும் அவங்க ஒன்றும் செய்ய முடியல. அதுக்கு வந்து அவங்க வந்து கம்பேர் பண்ண முடியல. இது ஏன்னா இது சொல்லியாச்சுன்னா வச்சுக்கோங்களேன். அதனால தான் அவங்க வந்து எப்பவுமே பாஜக வந்து ஒரு பூச்சாண்டி மாதிரி காமிச்சிட்டு, ஆனால் பண்ற அயோக்கியத்தனம் எல்லாமே வந்து திமுக தான்.
ம். ம். இல்ல அப்போ அவங்க அப்படி பூச்சாண்டி காட்டுனாலுமே சிறுபான்மையினர் வாக்குகளை அவங்க கைக்குள்ள வச்சிருக்காங்களே, இதெல்லாம் காட்டி அவங்கள்ட்ட தான் மெஜாரிட்டி இருக்கு, காங்கிரஸும் இருக்காங்க. 24 தேர்தல் முடிஞ்சு இல்ல எடப்பாடி பழனிசாமி அவர்களே சொன்னாரு.
சிறுபான்மையருக்கு என்ன பண்ணியிருக்காங்க நீங்க சொல்லுங்க. சரி, அவங்க ஆட்சியில இருந்தாங்க, திமுக இருந்தாங்க, ஆட்சியில இருந்தாங்க, சிறுபான்மையருக்கு என்ன பண்ணாங்க?
ம். ம்.
அதுக்கு ஜாஸ்தியாவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் பண்ணியிருக்கு, பாஜகவும் பண்ணியிருக்கு சிறுபான்மையருக்கு.
ம். ம். ம்.
ஓகேங்களா? அது வந்து நிறையாவே பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது திமுக என்ன பண்ணியிருக்காங்க சிறுபான்மையருக்கு? நீங்க அதை எடுத்தது, நீங்க அந்த டேட்டாவை பாருங்க, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட டேட்டாவை பாருங்க, நீங்க பாஜகவோட டேட்டாவும் பாருங்க.
ம். இல்ல எடப்பாடி பழனிசாமி அவர்களே நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்ச பிறகாக சிறுபான்மையினர்களுக்கு இப்போ வரைக்கும் நமக்கு நம்பிக்கை வரலங்கிறது தெரியுது, நம்ம பாஜக கூட இல்லைங்கிறத நீங்க ஒவ்வொரு பகுதியா போய் சொல்லுங்கன்னு சொன்னாரு. அப்போ நீங்க மீண்டும் இப்ப கூட்டணி கட்டம் வச்சுட்டீங்க. அப்போ சிறுபான்மையினர்கள்ட்ட எப்படி நம்பிக்கை தன்மையை கொண்டு வர போறீங்கிற கேள்வி இருக்குல்ல?
உண்மை தெரியும். இன்னைக்கு சிறுபான்மையர் இப்ப நிறைய பேருக்கு உண்மை தெரிஞ்சிருக்குன்னு தான் நான் சொல்வேன் நான்.
ம்ஹும்.
ஏன்னா வந்து இவங்க பாருங்க, குஜராத் எடுத்துக்கோங்க, இன்னைக்கு ஆட்சி ஆண்டுட்டு இருக்கிறது வந்து அங்க இல்லை, இத்தனைக்கும் பாகிஸ்தான் பார்டர் கிட்ட இருக்காங்க அவங்க.
பாஜக. ம்.
அப்படி இருக்கும்போது இன்னைக்கு ஆள்ற கட்சி அங்கே நிறைய முஸ்லிம்ஸ் இருந்தாங்க, இன்னைக்கு வந்து அங்கே இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு வந்து பாஜக தான் ஆண்டுட்டு இருக்கு.
ம்.
உத்தரப்பிரதேஷ் எடுத்துக்கோங்க, அத்தனை முஸ்லிம்ஸ் இருந்தாங்க, அங்கேயும் ஆண்டுட்டு இருக்கிறது வந்து பாஜக ஆட்சி தான்.
ம். ம்.
அப்படின்னு இருக்கும்போது இன்னைக்கு வந்து நீங்க அந்த பூச்சாண்டி இங்க காட்ட முடியல இனிமே.
இல்ல வட மாநிலங்கள் நம்ம அளவுக்கு மத சுதந்திரம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
ஏன்னா இன்னைக்கு திமுக ஒண்ணுமே பண்ணல சிறுபான்மையருக்குன்னு தான் நான் சொல்றேன். சும்மா போயிட்டு வந்து கிறிஸ்மஸுக்கு வந்தா வந்து நான் ஹிந்து ஃபெஸ்டிவல்ஸ்க்கு நான் வந்து வாழ்த்து சொல்ல மாட்டேன், வெறும் கிறிஸ்துவ ஃபெஸ்டிவல்ஸுக்கும் முஸ்லீம் இஸ்லாமியர் ஃபெஸ்டிவல்ஸ்க்கு மட்டும் நான் வந்து வாழ்த்து சொல்லுவேன், அதனால எனக்கு வாக்கு கிடைச்சிரும்னா கிடையாது.
ம்ஹும். ம்.
அது இல்லைங்க அரசியல்.
ம்.
நீங்க என்ன செஞ்சிருக்கீங்க?
இல்ல வட மாநிலங்களை நீங்க இப்ப ஒப்பிடுறீங்க, அங்க இருக்கக்கூடிய மத சுதந்திரம் இருக்கா?
எத்தனையோ
அங்க எந்த அளவுக்கு சிறுபான்மையினர்கள் இருக்காங்க, தொழுக கூட விட மாட்டேங்கிறாங்கன்றாங்க.
நல்லாவே சுதந்திரமா இருக்கு. இவங்க பூச்சாண்டி தான் காமிச்சிருக்காங்களே தவிர அங்க நல்லா சுதந்திரமா இருக்காங்க, நல்லா தான் இருக்காங்க எல்லாருமே.
ம். ம்.
அங்க இருக்கிற மக்கள் எல்லாருமே ஒற்றுமையா. இன்னைக்கும் வந்து ஏன் இன்னைக்கு பாஜக ஜெயிக்குதுன்னு அவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இன்னைக்கு வந்து எங்க வந்ததுன்னு நான் கேட்கிறேன், எங்க வந்ததுன்னு நான் கேட்கிறேன், எங்க வந்தது?
பாஜக இங்க வந்தா மத கலவரம் வரும்னு சொல்றாங்க, ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படும்னு சொல்றாங்க. ம். ம்.
திமுக ஆட்சியில இப்ப மத கலவரம் வரணும்னு ஆசைப்பட்டாங்களே, திருப்பரங்குன்றத்துல வந்து
ம். திருப்பரங்குன்றம் பாஜகவுடைய பிரச்சனை தான், அவங்க பண்றதுனாலதான் இதெல்லாம் இவ்வளவு தூரத்துக்கு வருதுன்னு கேக்குறாங்க.
எதுக்கு நீங்க தடை பண்றீங்கன்னு தானே கேட்கிறேன்.
ம்.
கோர்ட் ஓகேன்னு சொன்னதுக்கு அப்புறம் ஏன் தடை பண்றீங்க நீங்க?
ம்.
நீங்க யார் தடை பண்றதுக்கு? கோர்ட் ஓகேன்னு சொன்னதுக்கு அப்புறம் நீங்க யாரு?
ம்.
நீங்க இந்த கவர்மெண்ட் தான். நீங்க ஏன் மத விஷயத்துல நீங்க ஏன் சம்மந்தப்படுறீங்க?
ம்.
நீங்க வந்து உங்களுக்கும் மதத்துக்கும் சம்மந்தம் கிடையாதுல்ல, அப்ப நீங்க ஏன் அதுல தலையிடணும்னு தான் கேட்கிறேன்.
ம்.
ஸோ அது நீங்க தான் வந்து அதை எப்படியா தூண்டி விடணும்னு ஆசைப்படுறது வந்து திமுக.
ம். இல்ல, இத்தனை ஆண்டுகள் இருந்த மரபு அதிமுகவுமே இங்க விளக்கேத்துறதுக்கு வந்து மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க கடந்த காலங்கள்ல. அது எடப்பாடி பழனிசாமி அவர்களா இருக்கட்டும், ஜெயலலிதா அவர்களா இருக்கட்டும், இப்படிலாம் சொல்றாங்கல்ல. அப்போ சிறுபான்மையினர்களுடைய
ஆமா, அப்ப மத கலவரம் வராதது ஏன் இப்ப திமுக ஆட்சியில வந்திருக்குன்னு நான் கேட்கிறேன். நான் ஏன் வந்திருக்கு?
ம். அப்ப அவங்களும் அனுமதிக்கல. இப்போ இவங்க வந்தா
ஏன்னா இவங்க வந்து இதை ஒரு காரணமாக சொல்லி அது வந்து ஒரு பூச்சாண்டியா காமிச்சு அவங்க வந்து திருப்பி பாஜக வந்து ஒரு பூச்சாண்டியா காட்டணும் அப்படின்னு தான் பாக்குறாங்க. ஆனா இது இந்த ஆட்சியில தான் நடந்திருக்குது.
அப்போ சிறுபான்மை வாக்குகள் வரும்னு நம்பிக்கை வந்து அதிமுகவுக்கு இருக்கு.
100%ங்க, 100% வரும், 100% வரும். இங்க வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எத்தனை பேர் வந்து எத்தனை இஸ்லாமியர்களுக்கு வந்து நல்லது செஞ்சிருக்காங்க, எத்தனை இஸ்லாமியர்கள் நன்மை பெற்றிருக்காங்கன்றது அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட உண்மையான தொண்டர்கள், அதாவது சிறுபான்மையர் மக்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். சிறுபான்மையர் தொண்டர்களுக்கு அனைவருக்கும் தெரியும். அது வந்து திமுக வந்து சொல்லிக் கொடுக்கணும்லாம் அவசியமே கிடையாது. இவங்க பண்ற துரோகம் எதுவுமே கிடையாது. நீங்க ஒரு விஷயம் நீங்க வந்து சிறுபான்மையருக்கு பண்ணாங்க வாழ்த்து சொல்றதை தவிர, அவங்களோட பண்டிகைகளுக்கு வாழ்த்து சொல்றதை தவிர அவங்க என்ன சிறுபான்மையர்களுக்கு பண்ணியிருக்காங்கன்றது ஒன்று எடுத்து சொல்லுங்க, அவ்வளவுதான். ஒண்ணு இல்லை, அட்லீஸ்ட் அஞ்சாவது எடுத்து
அப்போ இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு, உங்களுக்கு வருங்கிற நம்பிக்கை இருக்குன்னு சொல்றீங்க. இப்போ புதுசா தவெக அப்படிங்கிற ஒரு ஃபேக்டர் வந்திருக்காங்க. தவெக வந்ததுக்கு பிறகாக ஊழல் கட்சி, ஊழல் எம்ஜிஆர் ஜெயலலிதா காலத்துல இருந்த கட்சி இப்போ எப்படி இருக்குன்னு பாத்தீங்களான்னு அவரும் உங்க மேல ஒரு தீவிர விமர்சனத்தை வைக்க ஆரம்பிக்கிறாரு. இவ்வளவு நாள் நீங்க ஒரு பாதுகாப்பு கொடுத்து பேம்பர் பண்ணி கரூர் விஷயத்துல இருந்து பாதுகாத்துட்டே இருந்தீங்க. இப்போ நீங்களும் கடுமையான திமுகவை தாண்டின கடுமையான விமர்சனம் அதிமுக வைக்க ஆரம்பிச்சிருச்சு தவெக மேல. இந்த காம்படிஷன் எப்படி இருக்க போகுதுன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அவருக்கு அரசியல் புரிதல் இல்லைன்றது வந்து கிளீனா எடப்பாடியார் அவர்கள் வந்து சொல்லிட்டார்.
ம்ஹும்.
அரசியலோட ஆலேருந்து அக்கு வரைக்கும் இப்பதான் அவர் எழுத ஆரம்பிச்சிருக்காரு அரசியல்ல, ஓகேங்களா?
ம். ம்.
அதை தாண்டி அவர் இன்னும் வரணும், நிறையா வரணும், அவருக்கு புரிஞ்சுக்கணும், மக்கள் மனசுல என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். அது வந்து இன்னொரு மக்கள் நீதி மையமாக மாறக்கூடாது அப்படின்றது தான், ஓகேங்களா?
ம். ம்.
ஏன்னா வந்து இன்னைக்கு வந்து மக்கள் நீதி மய்யம் எப்படி இன்னைக்கு வந்து வரும்போது அவ்வளோ கூட்டம் இருந்துச்சு, கமல் சார்னா அவ்வளோ பிடிச்சது, அதுக்கு வந்து அவ்வளோ இஷ்டப்பட்டு இருந்தாங்க. ஆனால் வந்து ஒரு போட்டி, ஒரு கண்டெஸ்ட்டு அப்படின்னு வரும்போது களத்தில் யார் ஸ்ட்ராங்காக இருக்காங்களோ அங்கே அவங்க மட்டும்தான் ஜெயிக்க முடியும்.
ம்.
இவங்க பார்த்தாச்சுன்னா அவங்களுக்கு கட்சி கட்டமைப்பே கிடையாது.
ம்.
அப்படி கட்சியில் வந்து ஒரு ப்ராப்பரான இதே கிடையாது. அவங்களுக்குள்ளேயே வந்து ஒன்று ஒரு 2-3 மெம்பர்ஸு, ஓகேங்களா? அரசியல் அவங்க கட்சியில் இருக்கிற சில தலைவர்கள் திமுகக்கு ஃப்ரெண்ட்ஸு, சில பேர் வந்து இன்னொரு கட்சிக்கு ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்க.
ம்.
அந்த மாதிரி தான் இருக்காங்களே தவிர இவருக்கு விஜய் அவர் திரு விஜய் அவர்களுக்கு வந்து உண்மையாக இருக்கிற மற்ற யாரும் இல்லை அப்படின்றது தான் சொல்வேன்.
ம். ம்.
அவருமே வந்து பல இடத்துல வந்து கரெக்டாக அரசியல் களத்தை கையாளலை அப்படின்றது வந்து உண்மையான ஒரு விஷயம். அந்த 41 பேர் வந்து கரூர் விஷயத்துல வந்து இறந்து போகும்போது கூட அவர் கரெக்டாக கையாளலை. ஒரு லீடர்ஷிப்பான குவாலிட்டி அவர் வந்து அங்கே மிஸ் பண்ணிட்டாரு அப்படின்றதா.
ஆனா அந்த இடத்துல நீங்க தானே வந்து கரூர் விஷயத்துல விஜய் அவர்கள் மீது தவறு இல்லைன்னு சொல்லி இந்த சட்டப்பேரவையில பேசுறதுல இருந்து வந்து தமிழக அரசு தான் முழு காரணம்னு சொன்னீங்க.
தவறு இல்லைன்னு சொல்லலை, தவறு இல்லைன்னு நீங்க மாத்தி சொல்லக்கூடாது. தவறு இல்லைன்னு சொல்லலை.
ம்.
இப்போ இந்த இக்கட்டான சூழ்நிலையில யார் மேலேயும் பழி போட நாங்க விரும்பல அப்படின்றது தான்.
ஆனா அவரை வந்து எந்த விதத்துலயும் நீங்க அட்டாக் பண்ணவே இல்லையே. இப்பதானே அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருக்கீங்க. அப்ப ஃபுல்லா தமிழக அரசு தானே ப்ளேம் பண்ணீங்க.
அட்டாக் இல்லைங்க. எதுக்கு எதனால அட்டாக் பண்ணா, நீங்க 70 நாள் கழிச்சு நீங்க வெளியில வரீங்க, அதுக்கப்புறம் நீங்க வந்து போயிட்டு நீங்க போய் ஃபேமிலியை வந்து அங்க இருக்கிற ஃபேமிலியை நீங்க இங்க கூட்டிட்டு வந்து பாக்குறீங்க, நீங்க போய் அங்க போய் பார்க்க மாட்டேங்கிறீங்க.
ம்.
ஏன்னா அவர் வந்து இப்போ புரட்சி தலைவர் எம்ஜிஆரோட அவரோட ஒப்பிட்டுக்கிறார் இல்லையா?
ம்ஹும்.
அப்படி ஒப்பிட்டு இருக்கிற போது அவங்க இருக்கிற அங்க இருக்கிற தொண்டர்களுக்கும் புரியணும், அரசியல்னா நம்ம தலைவர்கள் போய் மக்களை நேரடியாக அணுகணும், இதுதான் உண்மையான தலைவர் அப்படின்றது வந்து அது இதே பண்ண முடியாது.
ம்.
ஏன்னா வந்து நிறைய பார்த்துருக்கீங்கன்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் நேரடியாக போய் பார்ப்பார், நடந்து போய் பார்ப்பார். அந்த அளவுக்கு
ஆனா அப்ப கூட நீங்க கண்டனத்தை தெரிவிக்கல. இப்பதான் ஆரம்பிச்சு அவரு உங்களை திட்ட ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் நீங்க அவருக்கு வந்து பதில் சொல்ல ஆரம்பிச்சிருக்கீங்க.
அது அவர் வந்து தவறான கமெண்ட் வந்து வைக்கும்போது, தவறான கம்பேரிசன் வைக்கும் போது அப்போதான் நம்ம எடுத்து வைக்க முடியும்.
ம்.
அது வரைக்கும் அவர் அரசியலில் ஒன்றும் ஆ எல்லாம் எழுதவே எதுவுமே பண்ணலையே, ஒன்றுமே பண்ணலையே, அவர் வெளியிலே வரலையே, அவர் வீட்டுல இருந்து தானே அரசியல் பண்ணிட்டு இருக்காருன்றது அழகா எல்லாருமே சொல்றாங்க.
ம்ஹும். ம்.
இன்னைக்கு வெட்ட வெளிச்சமா இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுல இருக்கிற அத்தனை பேருக்குமே தெரியும் அவர் வீட்டுல உட்காந்து தான் அரசியல் பண்றாருன்றது நாம சொல்லி தெரியணும் அவசியம் இல்லை.
ம். ம்.
இது மக்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான்.
அவரு சொல்றாரு, ஆமா நீங்க தான் வெளில வா விஜய், வெளியில வா விஜய்ங்கிறீங்க, வெளியில வா ஏன் வர சொன்னோங்கிற அளவுக்கு ஃபீல் பண்ணுவீங்க, ஒவ்வொரு வீட்லயும் விஜய் இருக்காரு, அவங்க எல்லாம் தேர்தல்ல வந்து நின்னு உங்களுக்கு பதில் சொல்றாரு.
அதெல்லாம் நல்லா இருக்கும், டயலாக் நல்லா இருக்கும், இதெல்லாம் படத்துல வச்சுக்கலாம்.
ம்.
நேர்ல வந்து ஒரு ரியல் லைஃப்ல அது வந்து சாத்தியம் கிடையாது.
ம்.
அதெல்லாம் நம்ம களத்துல இறங்கணும், நம்ம போய் மக்களை பார்க்கணும், நம்மளுக்கு மக்கள் மீது மரியாதை இருக்கணும். அவங்க சொந்த கட்சியில இருக்கிற அஜிதா என்பவரே அவர் பார்க்கல, கரெக்டாக வந்து இப்போ இது பண்றாங்க. புஸ்ஸி ஆனந்த் என்னன்னா பின்னாடி ஓடிட்டு வந்து, அவர் வந்து பொதுச் செயலாளர், வண்டிக்கு பின்னாடி ஓடி வந்துகிட்டு இருக்காரு.
ம்.
ஸோ இந்த மாதிரி தான் இருக்கே தவிர அவர்னால ஒரு ப்ராப்பரான ஒரு அரசியல் சினிமா ஷூட்டிங் மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்களே தவிர இது வந்து ஒரு ரியல் அரசியல் களத்துல அவங்க இன்னும் இறங்கலை அப்படின்னு தான் நான் சொல்ல முடியும்.
ம். ம்.
நான்
ஆனா மக்கள் கூட்டத்தை நம்மளால பார்க்க முடியுதுல. அவர் வெளியில போனாலே அவருடைய ஒவ்வொரு கூட்டத்துக்கும் எவ்வளவு பேர் வராங்க, அது காசு கொடுத்து கூட்டுற கூட்டம்ன்றாரு.
எல்லா கட்சிக்கும் வருங்க, எல்லா கட்சிக்கும் வரும். இன்னைக்கு வந்து எல்லா ஆக்டர்ஸ்க்கும் வரும்.
ம்.
இன்னைக்கு வந்து இளைஞர்கள் வந்து வெறும் விஜய் சார் ஃபேன் மட்டும்தான் அப்படிலாம் கிடையாது.
ம்ஹும்.
இன்னைக்கு வந்து அஜித் சார் ஃபேன் இருக்காங்க, ரஜினி சார் ஃபேன் இருக்காங்க,
ம்.
எல்லா இதுக்கும் இருக்காங்க.
ம்.
நடிகர்கள் கலைஞர்கள்னாலே வந்து நிறைய ரசிகர்கள் இருக்கத்தான் செய்வாங்க, 4 பேர் பாராட்டத்தான் செய்வாங்க.
ம். ம்.
அது இவருக்கு கொஞ்சம் நல்லா இருக்கு. அப்படி இருக்கும்போது எல்லாருமே அவரோட ரசிகர்கள் கிடையாது, எல்லாருக்கும் அரசியல் தெரியாம இல்லை, நிறைய பேருக்கு அரசியல் தெரியும், நிறைய பேருக்கு அரசியல் புரியும் அப்படின்றது தான் நான் சொல்லுவேன்.
ம்.
நான்
ஓகே. ஏன்னா திமுக விசஸ் தாவேக்கன் தான் அவர் சொன்னாரு. அவங்களே அவ்வளவு விமர்சனத்தை கேட்ப காப்பி பேஸ்ட் எல்லாமே நீங்க காப்பி பேஸ்ட் அரசியல் தான், நீங்க வந்து எங்களை சொல்றீங்களா அங்கிள்னு ரொம்ப தீவிரமான விமர்சனத்தை அதிமுக சார்புல இருந்து வந்து வச்சிருந்தாங்க. சினிமால பார்த்தோம்னா ரஜினியும் கமலையும் தான் நீங்க வந்து கொண்டு வந்தீங்க, மற்ற கட்சியில இருக்கக்கூடிய தலைவர்களை காப்பி பேஸ்ட் பண்ணி தான் உங்க அரசியல்லையே நீங்க வந்து தலைவர்களை கொண்டு வந்தீங்க, நீங்க வந்து மற்ற கட்சி எங்களை பத்தி பேசுறதா அப்படின்னு சொல்லி விமர்சனத்தை முன் வச்சீங்க. உங்களுக்கு கூட்டணிக்கு வரல, நம்மளை எதுக்கு ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னு தெரிஞ்சதுக்கு பிறகாக இந்த விமர்சனத்தை வைக்கிறீங்களோ?
அவருக்கு ஒண்ணுமே அரசியல் பத்தி புரியல. அதுதான் எங்க யாருமே அவரை பத்தி இன்னும் பெருசாலாம் இன்னும் தாக்கல.
இன்னும் தாக்க ஆரம்பிக்கல.
தாக்கல.
ம்
அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உனக்கு அரசியல் புரியலன்னு அங்கேயே ஆஃப் பண்ணிட்டாங்க.
ம்
ஐயா எடப்பாடியார் உனக்கு தெரியலப்பா தம்பி, நீ விட்டுரு, உனக்கு தெரியாத விஷயத்த எதுக்கு நீ பண்ணிட்டு இருக்கேன்னு தான் கேட்கிறாரு.
ம் ஆனா நீங்க தான் 2-3 2 மாத காலத்துக்கு முன்பு பவன் கல்யாண் மாடல் வந்தாருன்னா துணை முதலமைச்சர் ஆகலாம் அப்படின்லாம் அவங்க அமைச்சர்கள் பேசினாங்களா, முன்னாள் அமைச்சர்கள்?
ஓகேங்களா? வந்தா நான் அவருக்கு நல்லது தானே, அவருக்கு தான் ப்ளஸ். இது எங்களுக்கோட அவருக்கு தான் ப்ளஸ்ன்னு நான் சொல்றேன்.
ம்
அதுதான் அவருக்கு அரசியல் அறியாம இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் திமுக எப்படி வந்து மக்கள் நீதி மய்யத்தை வந்து ஒரு ஒரு வாக்குகளை பிரிக்கிறதுக்காக ஒரு கட்சியை கொண்டு வந்தாங்களோ அதே ஃபார்முலா வந்து தாவேக்காவா இருக்கலாம் கூட இல்லையா?
இல்ல, அவர் என்ன சொல்றாருன்னா உங்களை ஒரு பொருட்டாவே எடுத்துக்கல, உங்க ஒரு காம்படிட்டரா கூட அவர் எடுத்துக்கல.
அவர் அரசியலே வந்தாதானே நம்ம காம்படிட்டரா வச்சுக்க முடியும். அவர் அரசியலே இன்னும் கரெக்டா இறங்க மாட்டேங்கிறாரு.
ம்
ஓகேங்களா? ஸோ அதனால அவர் அரசியல்வாதியெல்லாம் நம்ம இன்னும் யாருமே ஏத்துக்கல. இன்னும் அவர்
அரசியல்வாதியாவே விஜய் ஏத்துக்க மாட்டீங்களா?
நான் ஏத்துக்க மாட்டேன்னா இல்லையா, இல்லை நிறைய பேர் நிறைய அரசியல் தெரிஞ்சவங்க யாருமே வந்து ஏத்துக்க மாட்டாங்க அப்படின்னு தான் நான் சொல்வேன்.
ம் ம் ம்
ஏன்னா வந்து பொதுவாகவே எனக்கு விஜய் சார்னா எனக்கு பிடிக்கும், எனக்கு நல்ல ஃபேன் தான்.
ம் ம்
ஆனால் அதுக்காக வந்து அவரோட அரசியல் எனக்கு பிடிச்சிருக்கான்னா நோ அப்படின்னு தான் நான் சொல்லுவேன்.
ம் ம்
நான் எல்லாமே பிடிக்கணும்னுலாம் அவசியம் கிடையாது.
ம்
எல்லாமே பட் அவருக்கும் ஒரு மிஸ்டேக்ஸ் பண்றாரு, அது நம்ம நம்ம சொல்லிதான் ஆகணும். நம்ம வந்து
இல்லை. நீங்க பேசும்பொழுது சொன்னீங்க கூட இருக்கிறப்ப சிலர் வந்து சரியா வழி நடத்தலைன்னு அப்படி.
ஆமா தப்பான அட்வைஸ் கொடுக்குறாங்கன்றது கிளியரா தெரியுது நம்மளுக்கு. அது அதான் சரி, இது வந்து திமுகவோட பாஜகவோட பி டீம்னு திமுக சொல்லுது, விஜய் தாவேக்காவை.
ம் ம்
என்ன எங்களை பொறுத்த வரைக்கும் எப்படி அவர் கண்ணில் படுறாருன்னா அவர் திமுகவோட பி டீமை தான் எங்களுக்கு கண்ணில் படுறாரு அப்படின்றத ஆமா 100%.
விஜயா? ம்
ஏன்னா ஒவ்வொரு விஷயமும் சும்மா மேலோட்டமாக தான் சொல்றாரே சார், இன்னி வரைக்கும் மக்கள் பிரச்சனையாக அவர் எதுவுமே எடுத்து பேச மாட்டேங்கிறாரு.
ம் ம்
மேலோட்டமாக சும்மா அவர் சினிமா டைலாக் தான் பேசிட்டு போறாரே தவிர மக்கள் பிரச்சனையை அவர் இன்னும் கரெக்டாக கையாளல.
ம்
ஏய் என்கிட்ட சண்டை வைக்க வருவியா, ஏய் என்கிட்ட சண்டைக்கு வருவியா, நீ என்கிட்ட என்ன ஏன் இப்படி பண்ற, இப்படிதான் இருக்கே தவிர மக்கள் பிரச்சனையாக மக்களுக்கு நடக்கிற அநீதிகளை இன்னும் ஆழமாக அவர் எடுத்து பேசாம இருக்கிறாரு.
ம்
ஏன்னா மேபி அது வந்து திமுகவோட ஸ்ட்ராட்டஜியா இருக்கலாம் இல்லையா?
அவங்க வந்து பெரும்பாலும் விஜய் பிரிக்கக்கூடிய வாக்குகள் எம்ஜிஆர் தொண்டர்கள், ஜெயலலிதா தொண்டர்கள், பாரம்பரிய அதிமுக வாக்குகள் அந்த பக்கம் போக வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்களே.
சான்ஸே கிடையாது அது. ஏன்னா திமுகவோட தொண்டர்களோட வாக்குகள் தான் அங்க போகுது.
ம்
அதனால அவருக்கு வந்து ஏன்னா முக்காவாசி விசிகேவோட தொண்டர்களும் சரி, திமுகவோட தொண்டர்கள் தான் அங்கே போகிறதா வந்து நிறையா கணிப்பு வந்திருக்கு.
ம்
நம்ம சர்வே எடுத்து பார்த்தாலும் கூட வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா, நான் அடுத்த முதலமைச்சர் யாராக வரணும் அப்படின்னு பார்க்கும்போது நேஷ்னல் மீடியாவும் சரி, இங்கே இருக்கிற மீடியாவும் சரி கொடுத்தது வந்து பல மீடியாக்களில் இந்த மாதிரி சர்வேல பார்த்தாச்சுன்னா ஐயா எடப்பாடியார் அவர்கள் தான் நம்மளுக்கு வந்து சிஎம் வேண்டும் அப்படின்னு.
இல்லை, விஜயும் நிறைய இடத்துல வராரு, ஸ்டாலினுக்கு பிறகாகவே விஜய் தான் வராரு.
மூணாவதா தான் விஜய் வராரு. அவர் நான் வந்து வரலன்னுலாம் நான் சொல்லலை, மூணாவது அவர் இருக்காரு, இடத்துல இருக்காரு.
ம் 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 ம்
ஆனால் வந்து முதல் இடத்துல இருக்கிறது வந்து ஐயா எடப்பாடியார் அவர்கள்.
ம்
அதே மாதிரி நான் ஆட்சி எத்தனை சீட்டை வின் பண்ணுன்னு பார்க்கும்போது கூட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் நிறைய சீட் வெல்லும் அப்படின்றது வந்து காமிச்சிருக்கு.
ம்
அப்படிங்கும் போது அடுத்தது ஆட்சி அமைக்காதது வந்து திமுக கண்டிப்பா வீட்டுக்கு போகிறது உறுதி.
ம் ம்
அதுக்கப்புறம் விஜய் அவர்கள் அரசியல்ல இருக்காரா இல்லையான்றது அதுக்கப்புறம் தான் தெரியும்.
ஏன் அரசியலை விட்டே போயிடுவாருங்கிறீங்களா?
அப்படி தெரியாதுல்ல நம்மளுக்கு மக்கள் என்ன, ஏன்னா இதுக்கப்புறம் தெரிஞ்சிடும்ல. அப்புறம் அடுத்த மக்கள் நீதி மய்யம்னா என்ன ஆகும் அப்படின்னு உங்களுக்கே தெரியும்.
ம் அப்போ 4 முனை போட்டி இருந்தாலும் வழக்கம் போல இருமுனை போட்டி தான் திமுக விசஸ் அதிமுக தான் சொல்றீங்க.
ஆமா ஆமா, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்.
ஓகே. பட்ஜெட்டுக்கு ஒரு பொருளை நம்ம பார்க்குறோம், பார்த்ததுக்கு பிறகாக அது போலின்னு சொல்லலாம். நம்ம அது போய் பார்க்காம அது என்ன நடக்குதுன்னே தெரியாம காதணி விழா, மாபெரும் காது குத்தக்கூடிய விழான்னு சொல்லிட்டு பட்ஜெட் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நீங்க ஒரு பத்திரிகையை கையில கொண்டு வந்து காட்டுறதுங்கிறது எப்படி ஏத்துக்க முடியும்? அது
எப்பவுமே அவங்க ஊரு காலங்காலமா அதான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த 5 வருஷம் என்ன பண்ணாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? காது தான் குத்துனாங்க மக்களுக்கு. அதனால முன்னாடியே எங்களுக்கு தெரியும் காது தான் குத்த போறாங்க. ஏதாவது உங்களுக்கு அறிவிச்சதுல ஏதாவது நடந்திருக்கா? இல்ல. அதனால வந்து என்ன இது காது குத்துற ஃபங்க்ஷன் தான். இப்போ வந்து அவங்க சட்டப்பேரவை அறிவிக்கும் போதே தெரியும், ஓகே திமுக வந்து நம்மளை வந்து நம்ம பேசணும்னா, அவங்கள எதிர்த்து பேசணும்னா டிவியை துண்டிச்சு விட்றாங்க, சேனலில் வந்து அவுட் ஆஃப் ஃபோக்கஸ் பண்ணிடுவாங்க, இல்லைன்னா சேனலை கட் பண்ணி, இல்லைன்னா வந்து திமுக தலைவர்களை கேமராவை காட்டுறாங்க. இதுதான் நடக்குதே தவிர நம்ம எதுவுமே கேட்கவும் கூடாது. கேட்குறவங்கள வந்து ஒன்று பொதுமக்கள் கேட்டாங்கன்னா அவங்கள ஜெயிலில் போடுறது, அதாவது பார்ட்டியாக இருந்தாலும் சரி அவங்கள ஜெயிலில் தூக்கி போட்டுறது, இதுதான் நடந்திருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது இன்னைக்கு வந்து எதிர்கட்சி தலைவராக நம்ம வந்து எது சொன்னாலும் அவங்க கேட்குற நிலைமையில இல்லை. நம்மளுக்கு வந்து அவங்க எது சொன்னாலும் அது ஸ்டாப் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அப்படின் போது அவர் வந்து முன்னாடியே தெரியும் இவங்க எப்படி சொல்றது பண்ண போறது இல்லை, அது எலெக்ஷனுக்குனால அவங்க சும்மா டிசைன் டிசைனாக பொய் சொல்ல போறாங்க.
ம் ம்
எப்படி பொய் சொல்லி தான் ஆட்சிக்கு வந்தாங்க? போன 2021 பொய் சொல்லி தான் ஆட்சிக்கு வந்தாங்க. 525 பொய் கொடுத்துட்டு 5 வாக்குறுதிகள் மட்டும்தான், அது ஒரு 5% 5% வாக்குறுதிகளை நிறைவேற்றிட்டு இன்னைக்கு வந்து 500 மிச்சம் 520 வாக்குறுதிகளை எங்கே போச்சு, என்ன ஆச்சு அப்படின்றது, நகை கடனாக இருக்கட்டும், மாணவர்களோட கடனாக இருக்கட்டும், எதுவுமே ரத்து பண்ணாமல் இருக்காங்க.
ம் ம் ம்
இத்தனை விஷயங்கள் இருக்கும்போது எதுவுமே அவங்க வந்து பண்ணாமல் வெறும் வந்து பட்ஜெட் மட்டும் கொடுத்துட்டு அந்த பட்ஜெட்ல வந்து பெருசா ஒண்ணுமே இருக்காது.
ம்.
அது எல்லாமே திருப்பி அந்த குடும்பத்துக்கு தான் போய் சேரும் அந்த பட்ஜெட்டு.
இதெல்லாம் தெரிஞ்சுதான் நீங்க அப்படி பண்றதா சொல்றீங்களா?
கண்டிப்பா 100% நம்ம காது குத்துற ஃபங்க்ஷன் நாங்க எப்பவுமே முன்னாடி வந்து தெரிஞ்சிடும்ல, நம்ம டிசைட் பண்ணிடுவோம்ல, இது காது குத்துற ஃபங்க்ஷன் தான், நம்ம இன்னைக்கு தான் வைக்க போறோம் காது குத்துற ஃபங்க்ஷன் அப்படின்னு நம்மளுக்கு தெரிஞ்சிடும்.
ம். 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 ம்.
அப்படின் போது அது வந்து அந்த அந்த குழந்தைக்கு அந்த அந்த 5 வயசு வரும்போது தான் நம்ம ஒரு 3 வயசோ 2 வயசோ வரும்போது நம்ம காது குத்துவோம்.
ம்.
அது மாதிரி இந்த மாதிரி இது 5 வயசுல வந்து நம்ம வந்து இது காது குத்துற ஃபங்க்ஷன் தான் அப்படின்றது நான் சொல்லுவேன்.
ம். ம்.
நான்
ஓகே. ஸ்ரீரங்கம், மயிலாப்பூர்னு 2 தொகுதிகளுக்கு வந்து விருப்ப மனு கொடுத்துருந்தீங்க. எந்த தொகுதி கிடைக்கும்னு எதிர்பார்க்குறீங்க? உங்களுடைய திட்டம் என்னவா இருக்கு 26 தேர்தலுக்கு?
அது தெரியல. நம்ம வந்து எலக்ட்ரோ பாலிட்டிக்ஸில் நான் வரணும்னு ரொம்ப ஆசைப்படுறேன். ஏன்னா நம்மளுக்கு மக்களுக்கு வந்து சேவை செய்கிறது வந்து எனக்கு வந்து அது ரொம்ப இன்ட்ரெஸ்டடான ஒரு விஷயம். எனக்கு நிறையா அந்தந்த தொகுதிகளில் என்ன பிரச்சனைகளும் தெரிஞ்சுக்கிட்டு இப்போ பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அப்படி இருக்கும்போது நான் நிறைய இடத்துல நிறைய போய் ட்ராவல் பண்ணி பேசும்போது அங்கே இருக்கிற வழிகள் என்னென்ன அவங்களை இன்னும் திமுக எதுவுமே இப்போ சொன்ன விதத்தை சொன்னதை எதுவுமே செய்யாமல் இருக்கிறதெல்லாம் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம I want to do that.
ம். Okay.
அதனால எந்த ஒரு தொகுதி கொடுத்தாலுமே நம்மளுக்கு சந்தோஷம்தான்.
ம். ம்.
கிடைக்கணும் ஃபஸ்ட்டு. அது கிடச்சதுன்னா நம்ம நல்லா வேலை செய்ய போகிறோம். I am a workaholic அப்படின்னு இருக்கும்போது எனக்கு I like working அப்படின்னும் போது நம்ம ஒர்க் பண்ணி கொடுக்கணும் அப்படின்றது தான்.
ம். ஓகே. ம்.
யாருக்காக உழைக்க போகிறோம்? நம்ம நாட்டுக்காக, நம்ம தமிழ்நாட்டுக்காக, அவங்களுக்காக தான் உழைக்க போகிறோம், மக்களுக்காக உழைக்க போகிறோம். மெயினாக பெண்களுக்காக உழைக்கணும்னு ஆசைப்பட்றேன் நான்.
உங்க விருப்பங்கள் நிறைவேற வாழ்த்துக்கள். இவ்வளவு நேரம் நேரம் ஒதுக்கி என்னுடைய கேள்விகளுக்கு மிக நேர்த்தியான தெளிவான பதில்களை கொடுத்ததுக்கு நன்றி.
Subscribe to Oneindia and never miss an update.
விண் சந்தோஷம் பெண் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.